ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எதிலும் நிதானமாக திட்டமிட்டு முறையாக செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தாங்க. எல்லாத்துலேயும் ஒரு திட்டமிடல் இருக்கும். எல்லாத்தையும் வகுத்து கணக்கு பார்த்து வகுத்து செய்யக்கூடியவர்கள் தான் ரிஷபராசி. எடுத்தன் கவுத்தன் என்றைக்கும் எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் ஈடுபட மாட்டாங்க. அது எப்படியாவது ஒரு சில சமயம் நடந்தாலும் வருத்தப்படுவாங்க, நம்ம ஏன் இப்படி தெரியாமல் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னுட்டு. இருந்தாலும் இவர்களிடம் அந்த நிதானமும் பொறுமையும் இயல்பாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இவங்க ராசிநாதன் சுக்கிர பகவான், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, நிதானம், பொறுமை, அழகு, நிம்மதி, பணம், இதை எல்லாத்தையும் இவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் தான் அதிலிருந்து விலகி இருப்பாங்களே ஒசரம் முக்கால்வாசி பேர், ஏன் 90% வந்து இப்படித்தாங்க இருப்பாங்க. சுக்கிர ராசியில் இருக்கிறதுனால இவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த சுக்கிரனோட அனுபவம் பலன் எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் பொறுமை, நிதானம், அடக்கம் இது எல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. இதில் யாரும் சொல்லிலாம் தர வேண்டிய அவசியமே கிடையாது. அது சின்ன வயசுலேருந்தே அப்படியே தன்னால் இயல்பாக இயற்கையாக வந்தவங்க தான் இவங்க. மற்றவர்களை பார்த்தோ இல்லை மற்றவங்க சொல்லியோ இவங்க செயல்படக்கூடியவர் கிடையாது. எந்த அளவுக்கு அமைதியும் பொறுமையும் இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு இவங்களுக்கு கோபமும் வந்துடும். அதனால தான் இவங்க அவ்வளோ சீக்கிரம் கோச்சிக்க மாட்டாங்க. ஆனால் கோபம் வந்துட்டால் அதிலிருந்து வெளிவரவே மாட்டாங்க. அப்படி ஒரு எண்ணங்களோடையே செயல்படக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இயல்பான எல்லா உணர்வுகளோடு சேர்ந்து தாங்க வாழ்வாங்க. ஒரு பிரச்சனைனா அழுவாங்க, ஒரு சந்தோஷம்னா சிரிப்பாங்க, சில இடங்களில் விரக்தி ஆவாங்க. இயல்பாகவே இவங்க வந்து எல்லா குணநலங்களையும் இவங்க ஈடுபாடு தான் இருக்கும். நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் இருக்க மாட்டேன்லாம் கிடையாது. எல்லா உணர்வுகளுக்கும் இவங்க மதிப்பு கொடுப்பாங்க. எல்லா மாதிரியும் அமைதியாகவும் இருப்பாங்க. எல்லா விதத்திலும் இவங்களோட குணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல் குடும்பத்தார் மீது ரொம்ப பாசமும் இவங்களுக்கு தான் இருக்கும். ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகளை இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அழகு, நிதானம், உண்மை, உறுதி இவங்களோட இயல்பு. இது எதுவுமே எப்பயுமே மாறாதுங்க. இதுதான் இவங்களோட நிதர்சனமான ஒன்று. எப்படி இருக்காங்களோ அப்படியே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். ஏதாவது மாற்றணுன்னாலும் மாற்ற முடியாது, புதுசாக சேர்த்துக்கணுன்னாலும் சேர்த்துக்க முடியாது. இதுதான் இவங்களோட இயற்கையான அமைப்பு. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு இயல்பாகவே இவ்வளவு நாள் எவ்வளவு நல்ல ஒரு மாற்றமாக இருந்தாலும் சில இடங்களில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்ததா செஞ்சது, பிரச்சனைகள் இருக்கதா செஞ்சது. இதனால் நிறைய வருத்தங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளேயே சூரிய பகவான் இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன்.
தன்னம்பிக்கை ஏற்படும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் முடியாதுன்னு நினச்சிங்களோ அத்தனையும் முடித்து காண்பதற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. உற்சாகம் வரும் மனசுக்குள்ள. இதை செய்யலாம், அதை செய்யலாம், என்னால் முடியுங்கிற எண்ணத்தை இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி இருக்குது. தொழிலெலாம் சிறப்பான ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்குது. எந்த விதத்திலும் இனி கவலையே இல்லைன்ற அளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே உற்சாகம் வரும். தைரியம் கிடைக்கும், தெம்பு கிடைக்கும். இதையெல்லாம் சூரியன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தோடு கொடுக்குறாருங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கான மரியாதை, அதே போல் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் நிறைய ஏற்படுதுங்க. அதே போல் ப்ரமோஷன்லாம் நிறைய கிடைக்கும். பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, இதுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளோ நாளாக எதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் இருக்கார். இது ஒரு பெரும்பாலான இடங்களில் உங்களுக்கு நல்ல மதிப்பையும் நல்ல மரியாதையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுக்குறாருங்க. நவகிரகங்களின் தலைவன் சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டே பெரிய மாற்றம் தாங்க. இது நாள் வரைக்கும் இருந்து கடந்து வந்த பாதைகள் எல்லாம் சரியாக போயிடுச்சு. வருத்தம்லாம் தீந்துரும். எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களால் முடியாமல் சில இடங்களில் பொருளாதார ரீதியாக பலருக்கு உதவி பண்ணியே ஏமாந்தவங்களும் நீங்கள் தான். முடியலன்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. உங்ககிட்ட எப்படியாக இருந்தாலும் பேசியே வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாம் மாறிடும். உங்களுக்கு உரிய பணம் உங்களுக்கு உரிய இடத்துல இருந்து வர வேண்டிய பொருளாதாரம் எல்லாம் வந்துடும். யாரெல்லாம் தரமாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் கூட கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கவலையே படாதீங்க. என்ன ஒன்றுனா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தை மேலோங்கி நிறுத்துவதாக சூரிய பகவான் இருக்கார். என்னால் தான், நான் தான் அப்படிங்கிற ஒரு சின்ன கர்வம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன ஆகுன்னா, உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளேயோ இல்லை குடும்ப சூழ்நிலையிலையோ குழப்பங்களை ஏற்படலாம். என்ன நீங்கள் தான் அப்படின்னும் பொழுது மற்றவங்களுக்கு கோபம் வரும். எல்லாரும் எல்லாம் இங்கே செஞ்சிட்டு இருக்கோன்ற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நான் தாங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணாம். அது ஆனால் கண்டிப்பாக சூரிய பகவான் கொடுக்குறாரு. நீங்கள் அப்படித்தான் இருப்பீங்க, வேறு வழி இல்லை. சில காலங்களில் மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, நீங்களும் நிதானத்துக்கு வந்துடுவீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இப்படியான சூழ்நிலை தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மேஷத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா மேஷத்தில் புதன் பகவான் இருப்பது உங்களுக்கு சிறப்புங்க. வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், வேலை வாய்ப்புக்காக நீங்கள் போகிறீங்கன்னா அதிகப்படியான நல்ல பலன்களை பெறுவீங்க. கவலையே பட தேவையில்லை. புதன் இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றங்க. அறிவு, சிந்தனை, தெளிவெல்லாம் கிடைக்கும். எதனால் இவ்வளோ நாள் பிரச்சனைன்றதும் யோசிப்பீங்க. இதுக்கு மேலே எப்படி பிரச்சனையை சரி பண்ணுன்றதும் உங்களுக்கு முடிவு தெளிவாக கிடைக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் உங்களுக்கு தரார்.
தொட்டது துலங்கும். நிறைய தனிமையை விரும்ப ஆரம்பிப்பீங்க. அதே போல் சில நேரங்களில் தனிமை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஆலோசனை பண்ணுற அளவுக்கு, உங்களுக்கு சிந்தனை பண்ணுற அளவுக்கு டைம் கிடைக்கும். தனியாக இருந்து சில விஷயங்களை சிந்திக்கும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் யாருங்கிறத உணரக்கூட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ பிரச்சனைகள் தீரப்போகுது. நீங்கள் யாருன்னு உணர்ந்தாலே அடுத்து என்ன செய்ய போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு தராருங்க. தன்னம்பிக்கையோடு இப்போ செயல்படக்கூடிய அம்சத்தில் புதன் பகவான் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குறார். குருவால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், நல்ல ஒரு அமைப்பு, குடும்ப சூழ்நிலை ஒற்றுமை ஏற்படும். இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட கொஞ்சம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும். செல்வ செழிப்பு ஏற்படும். பேச்சு திறன் அதிகரிக்கும். நல்லா பேசுவீங்க. இப்போ நல்லபடியாக பேசி பல காரியங்களை சாதிக்க நினைப்பீங்க. எடுத்தன் கவுத்தன் முடிவு பண்ண மாட்டீங்க. பேசியே சில பிரச்சனைகளை ஸ்மூத்தாக கொண்டுட்டு போயிடுவீங்க, சமாதானப்படுத்திடுவீங்க. இது இந்த டேலண்ட் இருந்தாலே பிரச்சனை இல்லைங்க. சிலருக்கு பேச தெரியாத சில இடங்களில் பேசி பிரச்சனை இழுத்துட்டு வருவாங்க. சில பேர் பேச தெரிஞ்சும் சில இடங்களில் அமைதியாகவே இருந்து பிரச்சனை இழுத்துட்டு வருவாங்க. இதெல்லாம் அந்த கேட்டகரியெல்லாம் நீங்கள் கிடையவே கிடையாது. நீங்கள் நல்லா அழகாக பேசி காரியத்தை சாதிச்சுட்டு சரியான அமைப்பில் வந்து இறங்கி எல்லாமே பண்ணுவீங்க பாருங்கள். இது மற்றவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நன்மையை ஏற்படுத்திடும். அதே போல் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய ஈடுபடுவீங்க. கல்வியாளர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இருப்பீங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெரும் உதவியும் செய்வீங்க. இந்த மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. பேச்சில் விவேகம் இருக்கும், சிந்தனையில் தெளிவு இருக்கும், வள்ளல் தனம் அதிகமாக இருக்கும். கொடுக்கறது பண விஷயத்தில் வந்து கரெக்டாக இருந்தாலும் படிப்புன்ற விஷயத்துக்கு மட்டும் கணக்கே பார்க்க மாட்டீங்க. அது யாராக இருந்தாலும் உங்களிடம் உதவின்னு கேட்டால் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. அந்த மனசு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். கல்வியின் மீது பெரிய நாட்டம் ஏற்படும். மேற்கல்வி படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நல்லா படிப்பீங்க. மேலே படிச்சுட்டு வேலைக்கு போகணுன்றவங்க இருக்கிறவங்க நல்ல வேலை கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். இது நாள் வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்கல, வரன் தேடிட்டு இருக்கேன், சிலர் வேணவே வேணான்னு இருந்தவங்க கூட இப்போ அவங்களுக்கான திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமணமே வேண்டான்னு காலத்தை கடத்தினவங்களுக்கு கூட இப்போ வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிறக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. சரியாக முறையாக பயன்படுத்தினா இப்பையும் திருமண யோகம் உண்டாகுது உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலத்தை தான் குரு பகவான் கொடுக்குறாரு. இதை சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் நீச்சகதியில் கடகத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி விடுவதற்கான காலகட்டத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். சகோதர வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப நிதானம் தேவை. இடம், வீடு, பொருள்லாம் வாங்குறீங்கன்னா பார்த்து நிதானித்து சரியான அமைப்பில் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா நீச்ச கதியில் இருப்பதால் சில இடங்களில் உங்களுக்கு தவறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார்.
எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலிருந்தே யோசித்து பார்க்கணும். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் எல்லாத்தையும் முடிவெல்லாம் கொடுத்துட்டு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் போய் நிற்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவே இல்லாமல் இருக்கும். ஆரம்பத்தில் இருந்தே அது கரெக்டாக இருக்கா, சரியானதாக, நம்ம செய்யறது சரியாக, வாங்கிறது சரியாங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு செயல்களோடு இருக்கணும். இது ஒரு சவாலான காலகட்டத்தில் தான் இருக்குது. செவ்வாய் பகவான் மூலம் உங்களுக்கு சில பல பிரச்சனைகளை ஏற்படுவதற்கான காலகட்டம், முயற்சிகள் எல்லாம் தடைப்படுவதற்கான காலத்தில் இருக்குது. அதே போல் ரத்த பந்த உறவுகள், சகோதர உறவுகள் சின்ன சின்னதாக கொடுத்த பிரச்சனையை கொஞ்சம் பெருசாக கூட கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மனசளவில் அது ஒரு வடுவாக மாறிவிடக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் நிதானமாக செயல் பண்ணுங்க. இப்போ உங்கள் ஹேண்டிலிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் பார்க்கணும். தெளிவாக முடிவு பண்ணணும். அவங்க தான் பேசுகிறாங்கன்றதுக்காக நீங்களும் எடுத்தான் கவுத்தன்னு பேசுகிறாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக பேசும்பொழுது பல பிரச்சனைகளை உங்கள் பக்கம் இருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். இல்லைன்னா நீங்களும் தான் தப்பு பண்ணீங்கன்ற மாதிரி உங்களையும் சேர்த்து விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் சரியாக தான் இருந்தீங்கன்னா நீங்கள் பொறுமையாக இருக்கணும். மீனத்தில் சனி பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. சனி பகவானால் உங்களுக்கு பல மாற்றம் ஏற்படுதுங்க. தன்னலம் இல்லாத ஒரு மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. ரொம்ப பெரிய மனுஷனாக நீங்கள் நடந்துக்குவீங்க. பெரிய மாற்றங்கள் இருக்குது. ஊரில், சொந்தத்தில், குடும்பத்தில் உங்களுக்கான மரியாதை தேடி வரும். அந்த அளவுக்கு உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். மரியாதை கொடுப்பாங்க, தன்னால் தேடி வரும். இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு குறைவில்லாத செல்வங்கள், குறைவு இல்லாத மன கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். மன கஷ்டமே இருக்காது. குறைவில்லாத வாழ்க்கையை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். தொட்டது துலங்கும். செய்கிற எல்லா வேலையும் சிறப்பாக இருக்கும். மன மாற்றம் ஏற்படும், மன சந்தோஷம் ஏற்படும், கவலையெல்லாம் தீந்துரும். கரெக்டாக இருப்பீங்க. குடும்பத்திலையும் சலசலப்பெல்லாம் குறைஞ்சிரும். உறவுக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க சனி பகவான் இருக்கிறார். என்ன பேசும் பொழுது மட்டும் நிதானமாக தாங்க நீங்கள் பேசி ஆகணும். ஏன்னா சில இடங்களில் உங்களையும் மீறி மற்றவங்க செய்யக்கூடிய வேலையால் உங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். அதெல்லாம் மாறிடும். இப்போ மாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. மனசு அளவில் நீங்கள் இப்போ ரொம்ப லேசாக இருப்பீங்க. மனக்கவலையெல்லாம் தீர்க்கிறார் சனி பகவான். உங்களுக்கு தொட்டதை துலங்கக்கூடிய காலகட்டத்தை அம்சமாக கொடுத்துருக்கார். லாபமாக இருக்குது. வேலையில் சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாற்றங்கள் இருக்குது. மன மகிழ்ச்சி இருக்குது. தெளிவான எண்ணங்களும் தெளிவான சிந்தனைகளும் இருக்குது. போகக்கூடிய இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் மரியாதை கிடைச்சிரும். எதையெல்லாம் இத்தனை நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலங்கள். ஓரளவுக்கு அந்தஸ்தாக இருப்பீங்க. அது எந்த வயது ரிஷபராசியாக இருந்தாலும் அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க உங்களுக்கு சனி பகவான். திருமண யோகத்தை கொடுக்குறார்.
உங்களுக்கு திருமண பாக்கியம்லாம் நல்லபடியாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இருக்குது. வெளியூர் வெளிநாடு வேலைகளுக்கு செல்வதற்கான அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைவான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை உங்கள் மனசால இப்போ கொடுக்கறத நீங்கள் ஏற்றுக்க வேண்டிய அவசியத்துக்கு வந்துட்டீங்க. இந்த கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் சிம்மத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இது தாய் வழி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய அன்பு, பாசம், பற்று இதெல்லாம் ஏற்படும். கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அதிக பாசம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனசளவில் சந்தோஷத்தை தான் கேது பகவான் கொடுக்குறாரு. இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு உங்களுக்கு நிம்மதியான நிறைவான ஒரு வாழ்க்கையை கேது பகவான் கொடுக்குறாருங்க. அவசியத்துக்கு கூட எதுவும் கிடைச்சிருக்காது, இப்போ அத்தியாவசியத்துக்கே கிடைக்கும். அவசியமாக போய் கேட்பீங்க, எனக்கு ஏதாவது கிடைக்குமான்ட்டு, கிடைச்சிருக்காது. தாய் வழி உறவுகள் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுது. மனதளவில் இருந்து வந்த கஷ்டம், மன அழுத்தம் எல்லாம் தீர்த்து வைக்கிறார். அதே போல் ராகு பகவானும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். எதிர்பாராத இடத்துல இருந்து பல வரவுகளை வர வைப்பதற்கான காலகட்டத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உணர்வு பூர்வமான சில விஷயங்களை எளிமையாக பண்ணிடுவீங்க. ஆன்மீக சிந்தனையெல்லாம் அதிகமாக இருக்குது. தொட்டது துலங்கும். கேது பகவானால் ஆன்மீகம் அதிகமாக உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக வந்துடும். செய்யறதையெல்லாம் சரியாக இருக்கும். முயற்சியெல்லாம் நல்லபடியாக இருக்கும். தனித்தன்மை கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. தொழிலெலாம் நல்லபடியாக இருக்கும். தொழில் புதுசாக தொடங்குறவங்களுக்கு இப்போ லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைங்க நான் இருக்கக்கூடிய தொழிலே முதலீடு போடலாமான்னா பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரம் செய்யலாம். செய்யக்கூடிய வேலை செய்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரு அங்கீகாரம் கிடைச்சாதாங்க எந்த இடத்துலையும் நம்ம ஜெயிச்சதுக்கான அர்த்தம். அதை இப்போ தேடி உங்களுக்கு ராகுவும் கேதுவும் கொடுக்குறாங்க. யாரால என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் எல்லாராலையும் நல்லதே நடக்குன்னு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நிறைய நன்மைகள் பிறரால் தான் வருது. பிறரால் உங்களுக்கு பாராட்டு, நன்மைகள், பொருளாதார ரீதியாக சிறப்பு, இது எல்லாமே மற்றவங்க மூலமாக ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்கறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. சிந்தனை தெளிவாக இருக்கும். எல்லாமே நல்லந்தாங்க. எந்த விதத்திலும் இனி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நல்லவங்க, சிறந்தவர்கள், எல்லாத்துக்கும் தகுதியானவர்கள்னு சொல்லி இப்போ வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆனாலும் இப்போ வந்துடும். உங்களோட மரியாதை, உங்களுக்கான கௌரவம், உங்களுக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு அத்தனை கிரகங்களும் சப்போர்ட்டில் தாங்க இருக்குது. தவறாக எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
இல்லைங்க நான் இப்போ எதுவுமே பயன்படுத்திக்கவே இல்லை, ஆனால் கிரகத்து பேர்லேயே பழிய போடுவேன்னு சொல்கிறதும் தப்புங்க. கிரகம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை தெளிவான வழிவகையை செய்தால் மட்டும் போதும், வாழ்க்கை பல இடங்களில் உங்களுக்கு மாற்றத்தையும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.